தனுசு லக்னக்காரர்களுக்கான மலர் தீர்வு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிமணி, கிளராந்தஸ், வைல்டு ஓட். ஏன்னா தனுசுன்றது பார்த்தீங்கன்னா வில் அம்பு, வில் அம்புன்றதுனாலே ரட்டை. மீன ராசியும் மீன லக்னமும் குருவின் வீடு தான். மீனம்னாலே 2, நல்லா நீங்கள் பார்க்கணும். மிதுனம் வந்துன்னா ஜெமினி 2. அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா 2 2ன்னு வர இடம்லாம் பார்த்தீங்கன்னா கிளராந்தஸ் SCL சொல்லுவாங்க. கிளராந்தஸ்ன்ற மலர் மருந்து வந்து இப்போ தனுசு வீடு வந்து குருவின் வீடு, அதுவும் பார்க்கணும். அந்த வீட்டினுடைய அதிபதி யாருன்னு பார்க்கணும். அந்த வீட்டினுடைய அதிபதி வந்து குரு. குருக்கு என்ன மாதிரி கொடுக்கலாம்? அக்ரிமணி. இரட்டைப்படையாக வருதுன்னா கிளராந்தஸ். அவங்களுடைய தொழில் திறமையும் எல்லாமே இருக்கிறதுனால அதில் பர்ஃபெக்டான ஒரு டார்கெட் தேர்ந்தெடுத்து அதில் அவங்க முன்னேறி போகிறதுனால வைல்டு ஓட், அதாவது எந்த விதமான முடிவுகளை தயக்கம் இல்லாமல் கூறுவதற்கு அக்ரிமணியும் ரெண்டுத்துல ஒன்று தேர்ந்தெடுக்க மனம் சஞ்சலம் இல்லாமல் தடுமாற்றம் இல்லாமல் இருக்க கிளராந்தஸும் தன்னுடைய இலக்கு நோக்கி பயணம் செய்வதற்காக வைல்டு ஓட்டும் எடுக்கலாம். அதாவது தனுசு ராசியில் உள்ள தனுசு லக்னக்காரர்கள் குருவின் வீட்டு அந்த இது குரு அந்த வீட்டின் அதிபதியாக இருப்பதனால் அக்ரிமணி எடுத்துக்கலாம், ப்ளஸ் கிளராந்தஸ் எடுத்துக்கலாம், வைல்டு ஓட்டும் எடுத்துக்கலாம். மூணு காலை மதியம் இரவுன்னு எடுத்துக்கலாம். இல்லை மூணுமே மிக்ஸ் பண்ணி வச்சு அப்படியும் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.